Hi friends, Karthik Deepa சீரியலில் ஏப்ரல் 24க்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம ஆனந்த் என்ன பண்ணுறாங்கன்னா, கார்த்திக் வேலை பார்த்த ஃபேக்ட்ரியில் வந்து கார்த்திக்கை போக வேண்டாம்னு சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து எதுக்காக நான் போக வேண்டாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ வேலை பார்த்த ஃபேக்ட்ரியில் ஏற்கனவே 10 லட்ச ரூபா லாஸ் ஆகிட்டு, அதனால் நீ வந்து அந்த ஃபேக்ட்ரிக்கு போக வேண்டாம், அதனால் நான் சொல்கிற வேறு ஃபேக்ட்ரிக்கு நீ போ அப்படின்னு ஆனந்த் வந்து கார்த்திக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, அதுக்கு தான் நாங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே ஒர்க் பார்த்து லேபரெல்லாம் வச்சு அதை நாங்கள் சரி பண்ணிட்டோமே, அப்புறம் எதுக்கு நீ எப்படி சொல்கிற அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாங்க, நீ அங்கே போனால் வந்து யாருமே உன்னை ஒரு தொழிலாளியாக பார்க்க மாட்டாங்கிறாங்க, எல்லாமே ஒரு முதலாளியாக தான் உன்னை பார்க்குறாங்க. அதனால் வந்து உனக்கு எந்த ஒரு கஷ்டமான வேலையும் அங்கே இல்லை. அதனால் நீ என்ன பண்ணுறன்னா, நான் சொல்கிற ஃபேக்ட்ரிக்கு போ, நீ போய்ட்டு அங்கே ஒர்க் பாரு, இங்கே வேண்டாம் அப்படின்னு ஆனந்த் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியும் சரி, நீ சொல்கிற விருப்பப்படியாக நான் செய்கிறேன், இப்போ நான் எந்த ஃபேக்ட்ரிக்கு போகணும்னு சொல்லு அப்படின்னு சொன்னதோட ஆனந்தும் ஒரு ஃபேக்ட்ரி நம்ம சொல்கிறாங்க. கார்த்தியும் சரி, நான் அந்த ஃபேக்ட்ரிக்கே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் கிளம்புறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியுமே அந்த ஃபேக்ட்ரிக்கு போயிடுறாரு. போனதோட பார்த்தீங்கன்னா வெடியெல்லாம் வெடித்து பெரிய கிராண்டாக அங்கே செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி அங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ஆனந்த் வந்து நம்ம வரத்துனால தான் அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அங்கே மாசா என்ட்ரி கொடுத்து அவர் வராரு. அப்போ அந்த ஃபேக்ட்ரியில் இருக்க தொழிலாளியெல்லாம் சேர்ந்து மாலை போடுறதுக்கு ஒரு மாலை ஒன்று கொண்டுட்டு வராங்க. ஆனந்த் வந்து இது நமக்கு தான் கொண்டுட்டு வராங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா அந்த மாலையை வந்து கார்த்திக் கழுத்தில் போடுறாங்க. அதை பார்த்ததோட ஆனந்த் வந்து செம்மையாக ஷாக்காயிறாரு. கார்த்தி வந்து ரொம்பவுமே சந்தோஷப்படுறாரு. அங்கே இருக்க தொழிலாளியெல்லாம் கார்த்தியை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம கார்த்தி முதலாளி நம்ம ஃபேக்ட்ரிக்கு வந்ததில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, நான் முதலாளி இல்லை, நானும் உங்களை மாதிரி ஒரு தொழிலாளி தான், உங்கள் கூட சேர்ந்து நானும் வேலை பார்க்க தான் அங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதோட அங்கே இருக்க தொழிலாளியெல்லாம் அதை கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அதில் ஒரு தொழிலாளி கேட்குறாங்க, சார் உங்ககிட்ட எவ்வளவோ சொத்து இருக்குது, உங்களுக்கு கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, நிறைய ஃபேக்ட்ரி இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எதுக்கு சார் எங்கள் கூட வந்து லேபராக வேலை பார்க்கணும் அப்படின்னு கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் படுற கஷ்டத்தை வந்து நானும் கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களோட கஷ்டம் என்னென்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் உங்கள் கூட லேபராக வேலை பார்க்கலாம்னு இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு கார்த்தி வந்து எடுத்து சொல்கிறாரு. அதை கேட்டதோட அங்கே இருக்க தொழிலாளி எல்லாம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கு எல்லா வேலையுமே நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் சார், எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்கிறோம் சார், உங்களுக்கு ஹெல்ப்லாம் நாங்கள் இருக்கிறோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதோட கார்த்தியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஆனந்த் வந்து ரொம்பவே கடுப்பாகிறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். அப்போ ஆனந்த் நினைக்கிறாரு, இவனுக்கு எங்கே போனாலும் தெரியாத ஆளே இருக்க மாட்டேங்குது, எல்லாரும் தெரிஞ்சவங்களா இருக்காங்களே, இவனை என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு ஆனந்த் வந்து அதை பார்த்துக்கிட்டே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு அருண் வராரு. இது எல்லாத்தையுமே அருண் பார்த்துறாரு. அருண் பார்த்துட்டு ஆனந்த் கிட்ட சொல்கிறாரு, நீ தான் ஃபேக்ட்ரி சொத்துன்னு அடிச்சுக்கிற, ஆனந்த் பார்த்தியா எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவன் எவ்வளோ ஜாலியாக இருக்கான், அவனுக்கு எங்கே போனாலும் மரியாதை தான், அவனுக்கு வந்து இந்த சொத்து ஃபேக்ட்ரி அதெல்லாம் அவன் கால் தூசிக்கு சமம் அப்படின்னு அருண் வந்து சொல்கிறாரு. அதை கேட்டதோட ஆனந்த் வந்து ரொம்பவே கடுப்பாயிடுறாரு. அப்போ ஆனந்த் வந்து அருணை பார்த்து சொல்கிறாரு, அவன் சொன்ன சவாலில் அவன் ஜெயிக்கிற வரைக்கும் நான் வந்து கார்த்திக்கை விட மாட்டேன், அதனால தான் நான் அவனை இங்கே அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு அருண்கிட்ட. அதுக்கு அருண் சொல்கிறாங்க, அவனுக்கு வந்து இதெல்லாம் சாதாரண விஷயம், அவன் ஈஸியாக இதில் எல்லாம் அவன் ஜெயிச்சு வந்துடுவான் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அருண் வந்து ஆனந்த் கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா ஆனந்த் வந்து கார்த்திக் மேலே இருக்கிற கோத்தையெல்லாம் தொழிலாளி மேலே காட்டுறாங்க. இங்கே என்ன ஃபங்க்ஷன் நடக்குதா, இல்லை எதுவும் கல்யாணம் நடக்குதா, எதுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு. அதுக்கு அங்கே இருக்க தொழிலாளியெல்லாம் சொல்கிறாங்க, சார் கார்த்தியும் எங்களுக்கு ஒரு முதலாளி தான், அவங்கள நாங்கள் welcome பண்ணுறது வந்து இதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க கார்த்திக் சார் நீங்கள் முதல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலாளியெல்லாம் கார்த்திக் அழைச்சிக்கிட்டு ஃபேக்ட்ரிக்குள்ளே போகிறாங்க.
தொழிலாளியெல்லாம் அப்படி சொன்னதோட ஆனந்த் வந்து வாயடிச்சு போய் நிற்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல். அப்போ கார்த்திக் சொல்கிறாரு, நான் அந்த ஃபேக்ட்ரிக்கு வந்தது உனக்கு பிடிக்கலனா நீ வேறு ஃபேக்ட்ரிக்கு அழைச்சிட்டு போ, நீ எங்கே அழைச்சிட்டு போனாலும் என்னால் வேலை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து அப்படியே நிற்கிறாரு அமைதியாக. அதுக்கப்புறமா ஆனந்த் கேட்குறாரு, என்ன பாஸ் நான் இங்கே வேலை பார்க்கட்டுமா இல்லை வேறு ஃபேக்ட்ரிக்கு போட்டுமா அப்படின்னு சொன்னதோட ஆனந்தும் அருணும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அருண் வந்து ஆனந்த்கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பார்த்தியா கார்த்தி வந்து ஃபேக்ட்ரிக்கு வந்ததோட அவனுக்கு மாலை மரியாதையெல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்த்தியா, எப்படி இருந்தாலும் இந்த போட்டியில் வந்து கார்த்தி தான் ஜெயிப்பான், நீ வந்து பேசாப்பில் ஒதுங்கிடு, ஏன்னா உனக்கு கார்த்தியை பற்றி உனக்கு முழுசாக தெரியலை அப்படின்னு அருண் சொன்னதோட ஆனந்த் சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணனாலும் அந்த கார்த்தியை விட மாட்டேன், எப்படியாவது அவனை இதில் வந்து நான் தோல்வியடைய வைப்பேன் அப்படின்னு வந்து அருண் கூட ஆனந்த் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கார்த்தி வந்து எந்த ஜென்மத்திலையும் இந்த சொத்தை வந்து ஜெயிச்சு வாங்க முடியாது, அப்படி மட்டும் அந்த கார்த்தி வந்து இதில் ஜெயிச்சிட்டானா நான் அந்த வீட்டை விட்டே போயிடுறேன் ரியா கூட அப்படின்னு ஆனந்த் வந்து ரொம்ப கோவமாக அருண் கிட்ட சொல்கிறாரு. உடனே ஐஸ்வர்யாவும் ரியாவும் கூட்டம் சேர்ந்து கார்த்தி வேலை பார்க்குற ஃபேக்ட்ரிக்கு கால் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே ரியாவோடையும் ஐஸ்வர்யாவோடையும் அடியாட்கள் பூரா அங்கே கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதில் ஒருத்தருக்கு கால் பண்ணி அந்த கார்த்திக் வந்து எப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு பாரு, அவன் எந்த வேலை பார்த்தாலும் அது சரியாகவே முடியக்கூடாது, அவனை கொல்றதுக்கு கூட நீங்கள் தயங்காதீங்க, அப்படி சந்தர்ப்பம் கிடைச்சா அவன் கதையை முடிச்சிருங்க அப்படின்னு ரியாவும் ஐஸ்வர்யாவும் கால் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ரவுடி வந்து, விடுங்க மேடம், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறேன், அந்த கார்த்தியை வந்து நான் சும்மா விட மாட்டேன் மேடம், அவன் கதையை சீக்கிரம் நான் முடிச்சிட்றேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. உடனே ரியா வந்து ஐஸ்வர்யா கிட்ட கேட்குறாங்க, என்னக்கா கால் பண்ணி பேசுனீங்களே என்னாச்சுக்கா அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதியா ரியா, நம்ம ஆளுங்க அந்த ஃபேக்ட்ரி ஃபுல்லாக இருக்கிறாங்க, எப்படியாவது கார்த்திக் கதையை முடிச்சிருவாங்க, அவன் எந்த வேலை பார்த்தாலும் அதை வந்து ஒழுங்காக அவங்க செய்ய விட மாட்டாங்க, நீ வேணும்னா பாரு, இந்த போட்டியில் வந்து கார்த்தி இன்னும் கொஞ்சம் தன்னால தலை தெறிக்க ஓடி போயிடுவான், இந்த சொத்து ஃபுல்லாக நம்ம ரெண்டு பேருக்கும் தான் கிடைக்கும் அப்படின்னு ஐஸ்வர்யாவும் ரியாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஃபேக்ட்ரியில் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த ரவுடிங்க வந்து ஒரு பொருளை வந்து தள்ளி விட்டுறாங்க. அது பார்த்தீங்கன்னா கார்த்திக் மேலே விழாமல் கொஞ்சம் எட்டி விழுந்துடும். கார்த்திக் உடனே ஒர்க்கை பார்ப்பார். அங்கே பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி கார்த்தி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு இடைஞ்சலாக அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கார்த்தி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே இருப்பார். ஒரு டைமில் கார்த்திக்கு சந்தேகம் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சு கார்த்தி வந்து சாப்பிடலாம்ட்டு போவாங்க. தொழிலாளி கூட எல்லாரும் கூடயும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் சாப்பாட்டில் வந்து என்னமோ கலந்துருக்க மாதிரி இருக்கும். அதை உடனே ஆனந்த் கிட்ட சொல்லுவார், எல்லா சாப்பாடும் கரெக்டாக இருக்குது, என்னோட சாப்பாடை நீயே தின்னுப்பார், அது எப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்லுவார், உன்னால் வந்து இந்த போட்டியில் ஜெயிக்க முடியலன்னா நீ இப்போவே கிளம்பிடு, நீ தேவையில்லாமல் சாக்கு போக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, எல்லாருக்கும் சாப்பாடு கரெக்டாக இருக்குது, அது எப்படி உனக்கு மட்டும் நல்லா இல்லாமல் இருக்கும் அப்படின்னு கார்த்திக்கை பார்த்து ஆனந்த் கேட்பார். கார்த்திக் வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் அந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து அந்த அடியாட்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க, இங்கே எப்படி நடக்குது, என்ன நிலவரம் அப்படின்னு. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி பிளான்லாம் பக்காவாக போயிட்டுருக்கு, அந்த கார்த்தியை இப்போ தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக துன்புறுத்திக்கிட்டு இருக்கிறோம், அவன் சீக்கிரம் அந்த ஃபேக்ட்ரியை விட்டு ஓடிடுவான் மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ ராஜேஸ்வரி சொல்லுவாங்க, அந்த கார்த்தி மட்டும் ஒரு வழியாக ஃபேக்ட்ரி விட்டு ஓடிட்டானா அந்த சொத்தை முழுக்க நம்ம சுருட்டிக்கலாம், அந்த ரியாவையும் வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிடலாம், அதுக்கப்புறம் அந்த சொத்து ஃபுல்லாக நமக்கு தான், இந்த வீடு பங்களா எல்லாமே நமக்கு தான் அப்படின்னு ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது போயிடுது. அப்போ ரியா வந்து அந்த சொத்தை பற்றி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தீபாவையும் நாச்சியாரையும் கழுத்தை பிடிச்சி தள்ளுற மாதிரியே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நைட் டைமில் எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அபிராமியும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அபிராமி இருக்கிற சாவி எடுத்து ரியா வந்து அபிராமி ரூமில் போய்ட்டு இருக்கிற சொத்து நகை எல்லாத்தையுமே எடுத்து ரியா வந்து அவங்க ரூமில் வந்து யாருக்குமே தெரியாமல் எடுத்து ஒளிச்சு வச்சிட்றாங்க. அப்போ ரியா வந்து இந்த பழியை பூரா தூக்கி தீபா மேலே போட்டுட்டாங்க. தீபா வந்து கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு அடித்து துரத்திடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரியா வந்து தூங்கிடுறாங்க. மறுநாள் பொழுது விடியுது. அபிராமி தீபா எல்லாருமே முழிச்சு காலையில் அந்த ஹாலுக்கு வராங்க. அப்போ அபிராமி பார்த்தீங்கன்னா அந்த கொத்து சாவியை தேடுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த கொத்து சாவியும் இல்லை. அங்கே போய் ரூமில் பார்த்தா பணக்கட்டெல்லாமே களைச்சி கிடக்குது. நகையெல்லாம் ஏதோ எடுத்த மாதிரியே இருக்குது. அதை பார்த்துட்டு அபிராமி வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா அபிராமி வந்து அங்கேருந்து கத்துறாங்க. உடனே தீபா, கார்த்தி, அருணாச்சலம் எல்லாருமே ஓடி வந்து பார்க்குறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, எங்கே பாருப்பா கார்த்தி, பணக்கட்டெல்லாம் களைஞ்சு கிடக்குது, நகை எதுவுமே இந்த வீட்டில் இல்லை, என்னாச்சுன்னே தெரியல, என்னென்னு கொஞ்சம் பாருங்கப்பா அப்படின்னு அபிராமி வந்து கார்த்திகை பார்த்து கேட்குறாங்க. அப்போ கார்த்திக் கேட்குறாரு, நீ நைட்டு கரெக்டாக பார்த்தியாமா, எல்லாமே இருந்துச்சுப்பா கார்த்தி, சாவி கூட ஏன் இதில் தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ எதையுமே காணோம் அப்படின்னு கார்த்திகிட்ட அபிராமி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு நகையும் பணமும் கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு போயிருக்காது, யாரோ தான் அந்த வீட்டில் இருக்கவங்க தான் எடுத்து வச்சிருக்கணும், நான் எப்படியாவது கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரியாவை பார்க்குறாரு. அப்போ ரியா வந்து எதுக்கு கார்த்தி நீங்கள் என்ன பார்க்குறீங்க, என்னமோ நான் எடுத்து வச்சிருக்க மாதிரி நீங்கள் என்னையே பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, நான் ஒன்றும் அப்படிலாம் சொல்லலையே, நீங்களாம் எதுக்கு வாயை விட்டுறீங்க அப்படின்னு ரியாவை பார்த்து கார்த்தி கேட்குறாரு. அப்போ ரியா வந்து ஆனந்தை பார்த்து, என்ன ஆனந்த் நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருக்கீங்க, அவங்க எல்லாருமே என்ன பார்க்குறாங்க, என்னை பார்த்தா நான் திருடி மாதிரி இருக்கா, எல்லோரும் என் மேலே திருட்டு பட்டம் கட்டுறாங்க, நீங்கள் கேளுங்க ஆனந்த் அப்படின்னு வந்து ஆனந்தை தூண்டி விடுறாங்க ரியா. அப்போ ஆனந்த் வந்து ரொம்ப கோவப்பட்டு, என் பொண்டாட்டி வந்து சொத்து தான் நினச்சாலே தவிர அவளுக்கு வந்து இந்த பண நகையெல்லாம் களவாடுற அளவுக்கு அவளுக்கு புத்தி இல்லை, என் பொண்டாட்டி மேலே திருட்டம் பட்டம் கட்டாதீங்க அப்படின்னு ஆனந்த் வந்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. யாரோ எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு என் பொண்டாட்டி மேலே திருட்டு பட்டம் கட்டுறீங்க, நீ உங்களுக்கு என்ன ரியாவை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அதானே உங்களுக்கு என்ன அப்படின்னு ஆனந்த் வந்து அபிராமியை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, நான் வந்து உன் பொண்டாட்டி தான் எடுத்தாங்கன்னு இப்போ சொன்னேன், யாரோ எடுத்தாங்கன்னு தானே சொன்னேன், ஆனால் நகையை காணோம் அதை தானே நான் சொன்னேன் அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. உடனே ஐஸ்வர்யா வந்து, அத்தை நீங்கள் வந்து சந்தேகப்படுறதெல்லாம் கரெக்டு தான், முதல்ல நீங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா ராக்கரையுமே செக் பண்ணிடுங்க, அப்புறம் நாங்கள் எடுத்தேன்னு நீங்கள் எங்களை சொல்ல போகிறீங்க தேவையில்லாமல் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து வீட்டில் இருக்கிற எல்லா ரூமையும் கொஞ்சம் கொஞ்சமாக செக் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா ரூம்லையும் செக் பண்ணுறாங்க. ஆனால் எந்த ரூம்லையுமே நகையும் பணமும் இல்லை. கடைசியாக கார்த்திக் ரூமை செக் பண்ணுறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க, போடி போ, நான் நகை பணத்தெல்லாம் அங்கே தாண்டி ஒழிச்சு வச்சிருக்கேன், தீபா நீ வசமாக மாட்ட போகிறீங்க, மாட்டிக்கிட்டேன்னா கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு உன்னை துரத்திடுவாண்டி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அபிராமி போய் அந்த ரூமில் போய் பார்த்தா அந்த ரூமில் நகை பணம் எதுவுமே இல்லை. அதை பார்த்ததோட ரியா வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. என்னது இங்கே எதுவுமே இல்லை, நம்ம இங்கே தானே கொண்டாந்து நைட் வச்சோம், எப்படி இது வந்து இல்லாமல் போகும் அப்படின்னு ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அபிராமி வந்து ரியா ரூமை செக் பண்ணுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கபோர்டு பக்கத்தில் நகையும் பணமும் இருக்குது. அதை பார்த்ததோட எல்லாருமே ஷாக்காயிடுறாங்க. ஆனந்த் வந்து கேட்குறாங்க, என்னம்மா அது இங்கே இருக்குது அப்படின்னு. அப்புறம் என்ன, உன் பொண்டாட்டி தானே கலாண்டு வச்சிருக்கா, இப்போ உண்மை தெரிஞ்சு போய்த்தல அப்படின்னு சொன்னதை ரியா வந்து ரொம்பவே முழிக்கிறாங்க திரு திருன்னு. ஏன் நடந்துச்சுன்னா, தீபா வந்து நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ரியா கொண்டாந்து வச்சதை பார்த்துருவாங்க. அதை எடுத்து கொண்டு போய் தீபா வந்து ரியா ரூமில் வச்சுருவாங்க. அது வச்சது ரியாவுக்கு தெரியாது. ரியா மாட்டிக்கிட்டதோட என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திரு திருன்னு முழிப்பாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அபிராமி வந்து ரியா கழுத்தை பிடிச்சி வெளிச்சு.